அந்த காலத்தினுடைய அறுபத்தி நாலு பூலோக குறிப்புகள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா நம்ம பைபிள்ல இருக்கு, அது இன்னைக்கு இருக்கு. அப்புறம் எண்பத்தி எட்டு பேர் தனிப்பட்ட மனிதருடைய பேர் இருக்கு இந்த பதினோரு அதிகாரங்களுக்குள்ள. ஏன்னா இந்த பதினோரு அதிகாரத்துக்குள்ளதான் இந்த அண்ணன் சொல்லுகிற நோவாவுடைய பெருவெள்ளம் வருது. அப்ப பைபிளுடைய கதை வந்து உண்மையானது, அது சரித்திரமானது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த வீடியோவில் அவர் நிறைய பேசினாரு. ஒண்ணு, இந்த பெருவெள்ளம் புராண கதையிலிருந்து வெளில வந்தது, பைபிள் அப்படிதான் அப்படி வந்து ஒரு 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 விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆஹ் இந்த இந்த நோவாவுடைய அந்த கப்பல் உண்மையானதா, பல வரலாறுகள் வந்து ஒவ்வொரு நாடுகளையும் வேற வேறு மாதிரியாவது கதை வடிவம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. லாஸ்ட் என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழர்களுக்கும் ஆழி பேரலை அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாகி இருக்கு. ஆழி பேரலை என்ன? சுனாமி. அது வந்து கொடுங்கடல் கொண்டு சொல்லி தொல்காப்பியத்துல வரும். இது தமிழர்கள் வந்து தெளிவா பதிவு செய்திருக்கிறாங்க அப்படின்னு சில நிறைய விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா சொல்ல வர்றாரு. இப்ப நாம ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறோம்னு சொன்னா, இந்த நோவாவுடைய பெருவெள்ளம் உண்மையா சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு காரியத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பைபிள் வந்து சரியானதா?